என்னடா போன வேகத்துல திரும்பி வந்துட்டே காபி சாப்பிடலையா சும்மா இருங்கப்பா அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்க காணா காணுமா பின்ன இது யாரு அம்மா இல்லமா ஏமா எங்க இருந்து வர்றீங்க டேய் சமையல் அறையில இருந்தடா வரே ஓஹோ பக்கத்துல இருந்து நீங்க தானா நான் செக்க செவேன்னு இருந்தேன்னா கே சிலிண்டர் நினைச்சிட்டு வெளிய வந்துட்டே அப்பாவி குனிஞ்சிட்டு இருந்தேனே நீங்க வர பாலு பாயல வெரி ஸ்ட்ராங் காபி டேய் இங்க பாரு அப்பா பாரு கண்ணோ ரெண்டு எப்படி ஒட்டி போயிருக்கு டேய் நீங்க கூட வர வர ஏன் கலர் ஆயிட்டீங்களம்மா தினம் உன்னை பாக்குறேன் இல்லடா மகனே அதான் <laughs> என்ன ஆச்சு பசங்களுக்கு பாசம் அடமையே பொழிது இன்னைக்கு பணமட தாங்க காரணோ பணமா ஆமா நம்ம பிரபாயின கவிதை லைன் இது பத்திரிகையில வந்திருக்குது இல்ல அதுக்கு பணம் money அடல வருது டேய்

து <laughs> <laughs>

என்னடா இவள பண்பா பாசமா பரிவோட அன்போட ஒருத்தையும் சொல்றான்னு எனக்கு ஒரு சந்தோஷம் சரி நீ நீயே நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணை பாடுறான்னு சொல்லிட்டா அதுக்கு தெரியுமாடா நேரே கைய பிடிச்சிங்க கூட்டி வந்து குழம்பப்படாத குழம்பப்படாத குன்றின குழம்பப்படாத அடக்கமான பொண்ணு தானே வேணும் இது நேற்று தான் அடக்கமான பொண்ணு அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்கேன்டா கேட்டா உன் முகர கட்டைக்கு இது பத்தாதாங்கிறான் ராஜா விடு விடு மிருகமா மாறிக்கிட்டு இருக்கேன் தப்பிச்சு ஓடி வாடா விடா அவர் அவன் நிக்கிறான் ஓடி போட ராஸ்கல் பிரபவரன்னு மலர்களின் வாசம் பறவைகளின் இயற்கையின் அழகு மாலையின் வசந்தம் இப்படி எத்தனையோ விஷயங்களை என் ரசனைக்கு அறிமுகப்படுத்திய உங்களுக்கு என் மனதை அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன் உங்கள் கவிதைகளை நேசிப்பது போலவே உங்களையும் நேசிக்கிறேன்

இது நல்லா இருக்கு இதை பேக் பண்ணி பில் போடுங்க சரி சார் பத்தெட்டு நோட் பண்ணிங்க எப்போ கிடைக்கும் சார் நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கி ஓகே சார் ஹலோ சார் பேண்ட் தைக்கணும் எனக்கு இங்கே ரொம்ப காஸ்ட்லி ஆகும் வேற கடை பாருங்க சார் கிரெடிட் கார்டு பஞ்சு பண்ணுவீங்களா சரி சார் வச்சிடலாம் சார் ஒன் செகண்ட் ஆஃப் பேண்ட்டுக்கு எவ்வளோ ஃபுல் பேண்ட்டுக்கு எவ்வளவு ஆஃப் பேண்ட் முந்நூறுவாங்க சார் ஃபுல் பேண்ட்டுக்கு அறநூறுவாங்க சார் ஆமாம் அப்படின்னா ஆஃப் பண்ணி தச்சிருங்க சரி சார் இறக்க மட்டும் இப்படிங்க இவ்வளவு வச்சிருங்க பரட்ட நீங்க தானா முருகா ஓ முன்னாடி நின்று என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்ட போய்க்க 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 ஏ பிரபா சும்மா கருப்பா கருகருன்னு இருந்தாலும் கும்முல இல்ல யாரட சொல்ற என்னையே தாப்பா சொல்றேன் புறாமடா புறாம என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா

sud நீ எடு dunno சீக்கிரம் எடுங்கப்பா refusing? பா, הד்டும்டலில் சிறியா deci elaborate, мень險. பா вжеங்க多 Release değil тоб です! பாładaஇய சரியா? வாங்க போ போ, போ! ஏ, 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 ஏ! assiumppா cracking submit Bow

புறாமடா புறாம நான் அழகா இருக்கேன்னு புறாம என்ன ஏட்டு அழகா படைச்சா என்னே டயர் போயிடுச்சா இப்படி பேசறதுக்கே டயர் வெடிச்சிருச்சு சத்தமா சொல்லிருந்தீங்கன்னா பஸ்ஸே வெடிச்சிருக்குமே

நீங்க குரு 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 குருனே பாத்துட்டு அப்படி ச்சி டேய் இங்க ஏமாடா புறாமடா புறாம இன்னே ஆண்டா அழகா பறச்ச ஆண்டவா அப்பா நல்ல வேல இந்த வீடிட இல்ல வாடா உள்ளது சொல்வேன் சொன்னது செய்வேன் வேறொன்று தெரியாது உள்ளத்தில் உள்ளதை வார்த்தையில் மறைக்கும் தெரியாது எனக்கு கபடம் தெரியாது அநியாயம் ஒரு பச்சை புள்ளை அடித்து கொள்ள போறாங்களே விட விடமாட்டேன்

அந்த பஸ்ல குழந்தை அடிபடக்கூடாதுன்னு தூக்கி மிச்சன. ஏய் ராட்ட கத வர? என்னக்கிடா அந்த ரோட்ல பஸ் போச்சு குழந்தே ஒன்னு தெரிஞ்சே விளையாंडிக் இருக்கு. அதுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியல? என்னடா விடுற? இந்த பக்கம் பார்த்தேன் தொலைச்சு போடா தொலைச்சு இனிமேல் இனிமேல உள்ளதெல்லாம் சொல்லப் படாது, நல்லதெல்லாம் செய்யப் படாது. யாரா அவன் பிள்ளையை கெடுத்துதே? இன்னமா ஆஹா ஆஹா என்ன இந்த ஊருக்கு ஒரு ஆட்டோக்காரர் அலமோதி வர்றான் ஒரு பெருசு கண்ண கண்ண வெட்டிட்டு வருது இங்கேயும் கட்சி ஒப்பாய் போட்டிருக்கேன் சார் உங்களுக்கு தேவையில்ல திரும்பிடுங்க சார் திரும்பதானா திரும்பி இருக்கேன் திரும்பி இருக்கு

மேடம் அழகின்ற சொல்லுக்கு முருகா மேடம் அழகுக்கு மருமையர் முருகனா இல்லையா அதான் யோசிக்க மாத்திட்டாங்க அப்புறம் ஒரு முக்கியமான மேட்டர் இப்ப நான் சொல்ல போற விஷயம் இங்க சில பேருக்கு பொறாமையா கூட இருக்கலாம் அதுக்காக உண்மையை மறைக்கப்படாதா இல்லையா சரி விஷயத்தை சொல்லுங்க உண்மையா போய் யானை அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் மேடம் சின்ன வயசுல சும்மா தக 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 தங்கமா மின்னுவேன் மின்னுவலடா உனக்கு தெரியாது உனக்கு தெரியாது நீ அப்ப பிறக்கவே இல்ல மின்னுவேன் ஏ எங்க அம்மா ராத்திரி நேரத்தில் வீட்டு வேலை செய்யறப்ப கூட விளக்கே பொறுத்துறது இல்லையா என்ன கொண்டு நடு வீட்டுல நட்ட குத்தா நிப்பாட்டிடுமா அப்ப ஜெகஜோதியா முன்னுமில்ல அப்ப எல்லா வேலையும் முடிச்சோம் சரி அந்த வெளிச்சத்தை அணைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க ஏதாவது ஜாக்கே எடுத்து பத்தி விட்டு போயிரும் அந்த லீக்ல ஏதாவது காலகை தெரியும்ல அந்த வெளிச்சத்துல வாழ்ந்தவே பல பேர் முருகன் ஜெகஜோதிய மின்னுமிங்க சரி ஆமா ஆனா இப்போ ஜோதி அணைஞ்சி புக பிடிச்ச மாதிரி இருக்கீங்களே அது ஏன் வரல சொல்ல விடணுமா இல்லையா சொல்லுங்க சொல்லுங்க இந்த புள்ளையில இப்ப இருக்கிற மாதிரியே அப்ப ரொம்ப துணிச்சல்காரன் அப்ப கூட்டிட்டு வேட்டைக்கு போனா இல்லையா அங்க சிறுத்தை கரடி புலி சிங்கம் இதெல்லாம் காற்றராஜா வர்றான்னு பயந்து ஓடி போயிரும் ஓடி போயிருமா இல்லையடா உனக்கு தெரியாது உனக்கு தெரியாது அப்ப நீ பயந்துருவனே உன்னை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டேன் தெரியாத விடு மேடம் இந்த பக்கம் பார்த்தா சோனு மலை இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை சரி பின்னால திரும்பி பார்ப்பேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை